நமக்கு அட்சய திதி வருது இல்லையா? அந்த அட்சய திதி வர்றதுக்கு முன்னாடியே நாம் ஒரு சில விஷயங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த அட்சய திதி ரொம்ப அருமையான திதியாக இருக்கும். நமக்கு செல்வங்களை வளர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். சரி, என்னன்னு பார்ப்போம். அப்போ தான் நமக்கு அந்த அட்சய கூடையை நம்ம ஐஸ்வர்யமாக தரக்கூடிய அட்சய கூடையை தயார் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா அட்சய திதி எப்படி வருதுன்னா இப்போ பத்தாம் தேதி வந்துடும். நம்ம இதை என்னைக்கு செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கணும், அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கணும். அட்சயத்தை கொடுக்கக்கூடிய, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அட்சய திதியிலிருந்து பயன்படுத்தக்கூடிய அனுகிரகம் வேணும்னா அப்போ அதில் அந்த அளவுக்கு விஷயங்கள் நிறைய கலந்துருக்கணும். என்னெல்லாம் கலக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். பூஜையை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லதாக நடக்கணும், நிறைய விஷயங்கள் நடக்கணும், கடனெல்லாம் அடையணும். இந்த பாத்திரத்தில் நான் வச்சு எடுக்கக்கூடிய நகையோ பொருளோ பணமோ எல்லாமே ஐஸ்வர்யமாக வளரணும் அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கிங்க. நகைக்கும் அட்சய திதிக்கும் பெரிய தொடர்புகள் இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அட்சய திதிக்கு நகை வாங்கினா நகை சேருன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி நகை வாங்குவாங்க. அந்த கடனை வாங்கி நகையை வாங்கி அதனால் எந்த பெரும் பலனையும் கொடுக்காது. அத்தனை சுகபோகங்களும் இந்திரனிடம் இருக்கும். இந்திரனுடைய மனைவி இந்திராணி தான் உலகத்திலேயே கோடீஸ்வரி. வெறுமனே கும்பிட்டா பலன் கம்மி நினைக்காதீங்க. எல்லா பாஷையும் அறிந்தவர் தான் இறைவன். உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அப்படியே வேண்டி கடன்லாம் போயிடணும், இதில் வச்சு எடுக்கிற பணம் வளரணும், எனக்கு சீக்கிரம் பிரச்சனை தீரணும், என்னுடைய தொழில் வளரணும், இல்லை குடும்பம் நல்லா, எதையோ உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ நல்ல விஷயங்களெல்லாம் வேண்டிக்கலாம். இது வரைக்கும் இந்த யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. இந்த அட்சய கூடை உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் அனுகிரகத்தையும் தொழில் வளத்தையும் கடனையும் நிவர்த்தி செய்து மங்களத்தை உருவாக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு அட்சய திதி வருது இல்லையா? அந்த அட்சய திதி வர்றதுக்கு முன்னாடியே நாம் ஒரு சில விஷயங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த அட்சய திதி ரொம்ப அருமையான திதியாக இருக்கும். நமக்கு செல்வங்களை வளர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். சரி, என்னன்னு பார்ப்போம். அதாவது அட்சய கூடைன்னு ஒரு கூடை, அட்சய பாத்திரம்னு ஒன்று இருக்கும், அது வேற. அட்சய பாத்திரம்னு நம்ம புராணத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அது வேற. அட்சய பெட்டின்னு ஒன்று இருக்கும், அது வேற. அது குபேரங்கிட்ட இருக்கிறது, அது வேற. ஆனால் அட்சய கூடைன்னு ஒன்று. இந்த அட்சய கூடையை நம்ம எப்படி செய்யணும், வீட்டில் எப்படி அதை செய்து தயார் செய்து நம்ம அட்சய திதிக்கு பயன்படுத்தணும் அந்த கூடையை, அது எந்த மாதிரின்றதை நம்ம முடிவு பண்ணிட்டு நம்ம இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவை, நமக்கு என்னென்ன பொருள் தேவை. நமக்கு இப்போ இந்த கூடை செய்யணும்னா எதனா பொருள் வேணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஒயர் கூடை அந்த மாதிரி கிடையாது. இது இது ஒரு வித்தியாசமான கூடை, எல்லாராலையும் செய்ய முடியறது தான். அந்த காலத்தில் செஞ்சது தான், ஒன்றும் புதுசாக இல்லை. அந்த காலத்துலலாம் நிறைய பேர் செஞ்சாங்க. சரி, இப்போ பார்ப்போம்.
இந்த பேப்பரு கூட, அதாவது இந்த கூழ் பேப்பர் கூழ்லேயே பாத்திரம் செய்வாங்க தெரியுமா? பேப்பர் கூழ், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பேப்பரெல்லாம் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அரைச்சி அந்த வேஸ்ட்டு பேப்பரை பூரா அரைச்சி அதை என்ன பண்ணுவோம், ஒரு கிண்ணத்தில் செட் பண்ணி ஒரு கிண்ணம் மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கின்னு இந்த கோலமாவு போடுறதுக்கு சும்மா ஏதாவதுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு பயன்படுத்துறது உண்டு. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு கூடை வேணும். எப்படிங்கிற விவரம்லாம் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன் என்னெல்லாம் தேவை இதுக்கு. ஏன்னா நான் சொல்லக்கூடிய கூடையை செஞ்சு அதில் பணமோ நகையோ பொருளோ அட்சய திதிக்கு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நமக்கு பணம் பொருள் தானே நமக்கு அவசியம். அதனால் நம்ம அந்த லைனுக்கே வருவோம். சரி, இப்போ என்னென்ன வேணும் நமக்கு தேவை? பழைய பேப்பர், அதாவது நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கும். வேஸ்ட்டு, அது இங்கிலீஷ் பேப்பராக இருக்கட்டும் தமிழ் பேப்பராக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பேப்பர் நமக்கு நிறைய தேவைக்கு மேலே நமக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம அரைச்சோம்னா, அதாவது பேப்பரை அரைச்சி முடித்து பார்த்தோம்னா ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு யோசிச்சிங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. நம்ம இதுக்கு நான் சொன்ன அளவுக்கு அதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. சரி, இப்போ என்னெல்லாம் தேவை நமக்கு சொன்ன மாதிரி ஒரு கிலோ அளவுக்கு அந்த பேப்பர், பழைய பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த பழைய பேப்பருங்களை அரைச்சோம்னா ஒரு கிலோ நமக்கு வரணும் மாவு மாதிரி. அது தேவை. அப்போல்லாம் எப்படின்னா நமக்கு அது அம்மியிலெல்லாம் போட்டு அரைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அம்மியெல்லாம் வேண்டாம், நீங்கள் கிரைண்டர்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு பதில் என்ன பண்ணுங்கள், பேப்பர் கூழில் செய்கிற விதம்னு சொல்லி நெட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அவங்க வேறு வேறு எதையாவது செஞ்சுட்டு இருப்பாங்க, காட்டுவாங்க. அந்த மாதிரி பேப்பருங்களெல்லாம் எடுத்து கிரைண்டரில் போட்டு நல்லா முதல்ல ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் நமக்கு ஊறணும் அந்த பேப்பர். ஊறிட்டு அதை கொண்டு போய் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சோம்னா வரும். ஆனால் திக்காக இருக்கணும். இப்போ வந்து இட்லி மாவு மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. இந்த சப்பாத்தி மாவுக்கு பண்ணுறோம் இல்லையா, சப்பாத்தி மாவு பேசுகிற மாதிரி அந்த பதத்தில் தான் அரைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த அட்சய கூடைய நம்ம ஐஸ்வர்யமாக தரக்கூடிய அட்சய கூடையை தயார் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லைன்னா சௌகரியம் இருக்காது. ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நமக்கு நாள் கம்மி. ஏன்னா அட்சய திதி எப்படி வருதுன்னா இப்போ பத்தாம் தேதி வந்துடும். நம்ம இதை என்னைக்கு செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கணும், அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து அந்த பாத்திரம் காயறதுக்கே ஆறு ஏழு நாள் ஆகிடும். அப்போ அஷ்டு நமக்கு வந்து அட்சய திதி அன்னைக்கு அதை பயன்படுத்தணும்னா நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ நம்ம அரைக்கும் போதே அதை கொஞ்சம் திக்காக வச்சு அரைச்சிக்கணும். இப்போ நமக்கு பேப்பருங்களெல்லாம் எடுத்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி அரைச்சிங்க. கிரைண்டரில் போட்டு தண்ணியை கம்மியாக, அதாவது தண்ணியே ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம தான் பேப்பர் ஊறி இருக்குதே, நல்லா ஒரு பாத்திரத்தில் முதல்ல ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா, அரிசி ஊற வைக்கிற மாதிரி ப பேப்பரை ஊற வச்சுட்டு இதை அரைக்கிறோம். இதை அரைக்கும் போது என்னெல்லாம் அதில் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பேப்பர் கூழில் செய்கிற கூடையெல்லாம் பொதுவாகவே வெறும் பேப்பரை அரைச்சி வச்சுருவாங்க, அதில் பாத்திரம் பண்ணிக்குவோம். இது அப்படி கிடையாது. நமக்கு அட்சயத்தை கொடுக்கக்கூடிய, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய, அட்சய தீதியிலிருந்து பயன்படுத்தக்கூடிய அனுகிரகம் வேணும்னா அப்போ அதில் அந்த அளவுக்கு விஷயங்கள் நிறைய கலந்துருக்கணும். என்னெல்லாம் கலக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
கஸ்தூரி மஞ்சள் தூள்னு கேட்டுங்க. நம்ம சாதா மஞ்சள் தூள் இருக்கும், கஸ்தூரி மஞ்சள் தூள் வேணும். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அதில் கலந்துக்கணும். எதில்? இந்த பேப்பர் கூழ் இருக்கு இல்லையா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சத்தூள் கலந்துக்கணும். கம்மியாக தான், இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துக்கு தான். அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு பத்து ஏலக்காவை இந்த அரைக்கும் போதே போட்டு கூட அரைச்சிடலாம். இல்லை அதுக்கப்புறமா இடித்து கூட நீங்கள் அந்த கிரைண்டர்லேயே போட்டுக்கலாம். ஏலக்காய் வேணும், இது முக்கியம். பால் சாம்பிராணி ஒரு அரை ஸ்பூன் சாம்பிராணி எதில் அந்த பேப்பர் கூழ்லேயே கலந்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும், பால் சாம்பிராணி கலந்துங்க. அப்புறம் மருதாணி ரொம்ப முக்கியம் நமக்கு. மருதாணியோடைய இலை அல்லது மருதாணியோடைய பொடி, இதில் எதை வேணாலும் சரி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கூட இருக்கலாம். அது ஆக்சுவலாக நான் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு அப்புறம் பேசுகிறேன். மருதாணி இலையிலேயே கூட செய்கிறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க, அது இன்னும் ஐஸ்வர்யம். இப்போ இதுக்கு இது போதும், ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுங்க. மருதாணி விதை அது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு விதை உள்ளே போட்டுங்க. இதெல்லாம் போட்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிங்க. இப்போது அந்த கூடை என்ன ஆகும்னா, அதாவது இந்த நம்ம இந்த கலக்கிறோம் இல்லையா, அந்த கலக்கிறது என்ன ஆகும்னா அது வந்து ஒரு ஆஷ் கலரில் வரும். நமக்கு அந்த ஆஷ் கலர் வேணான்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த கேசரி பவுட்ரு இருக்கு பாருங்க, அந்த கேசரி பவுடரை கொஞ்சம் அதில் போட்டுங்க. அப்போ கலர் வந்துடும். அந்த கூடை பார்க்கறதுக்கு ஒரு கலராக தெரியும் நமக்கு. இவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த கூடெல்லாம் நல்லா அரைச்சி தயாராக எடுத்து நல்லா இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பெருசாக உருட்டி ஒரு இது இலையில வச்சுருங்க. இலையில வச்சுட்டு அதுக்கு எது நான் சொல்கிறது, அந்த சப்பாத்தி மாவு மாதிரி உள்ள இதுக்கு அப்படி வச்சு ஒரு கோபுரமாக பிடிங்க. ஒரு கோபுரம் மாதிரி தயார் பண்ணிக்கங்க. கூம்பா, கோயில் கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூம்பா தயார் பண்ணிங்க. அதுக்கு ஒரு சந்தனம் பொட்டை வச்சு ஒரு ஊதுவத்தி ஏற்றி ரெண்டு பூவை போட்டு ஒரு பூஜையை பண்ணிவிடுங்க. அந்த கூழுக்கு நான் சொல்கிறது அந்த மாவுக்கு பூஜையை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லதாக நடக்கணும், நிறைய விஷயங்கள் நடக்கணும், கடனெல்லாம் அடையணும். இந்த பாத்திரத்தில் நான் வச்சு எடுக்கக்கூடிய நகையோ பொருளோ பணமோ எல்லாமே ஐஸ்வர்யமாக வளரணும் அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊதுபத்தி அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரம், நம்மக்கிட்ட எவ்வளோ அந்த மாவு கூழ் இருக்கோ, அந்த பேப்பர் கூழ் இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துங்க. அந்த பாத்திரத்தில் வச்சு இதை அப்படியே தட்டினீங்கன்னா அப்படியே ஒரு ஷேப்புக்கு வந்துடும். இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் அந்த பேப்பர் கூழ் பார்க்குற யூடியூப்பில் பார்த்தாலுமே அவங்க செய்கிறத பார்த்துக்கலாம். அவங்க செய்கிறதுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா கொஞ்சம் மெட்டீரியலை எக்ஸ்ட்ரா கலக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அது மெட்டீரியல் வெறும் பேப்பர் மட்டும் இருக்கும், நாம் வந்து மெட்டீரியல் எக்ஸ்ட்ரா கலக்கிறோம், இவ்வளோதான். இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் சேர்க்கலாம். அதாவது இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும், வெடிப்பு விடக்கூடாதுன்னா அதை இந்த ஃபெவிக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டி ஃபெவிக்காலாக இருக்கும், ஒரு ஐம்பது கிராம் வாங்கி அதையும் அதில் அந்த கூழில் கலந்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பு கிடைக்கும். பட் நான் இது வந்து ஒரு கெமிக்கல் ஒரு கலக்கலாமான்னா இது ஒன்றும் இல்லை. அந்த கூடையை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னா வேறு வழி இல்லை, இது செய்யலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி, புழுங்கரிசி கஞ்சி தண்ணியை வேணால் கொஞ்சம் கலந்துக்கலாம். இல்லைன்னா அரிசி சாதத்தை கூட கொஞ்சம் கலக்கலாம். இது எதுக்குன்னா கிரிப்புக்கு தான் இதெல்லாம். கிரிப்பு நல்லா இருக்குங்கிறதுனால இதை பண்ணலாம். பண்ணிவிட்டு அந்த கூடையை நல்லா அழகாக தட்டி அந்த முனையெல்லாம் நல்லா கரெக்டாக ஷேப் பண்ணிங்க. ஷேப் பண்ணி எடுத்து காய வச்சுருங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். எடுத்து காய வச்சுட்டிங்கன்னா அது காயும். நிழலில் காய வைங்க, வெயிலில் காய வைக்கக்கூடாது.
நிழலில் காஞ்சிரும். காஞ்ச உடனே அது பிரித்து அந்த பாத்திரம், அதாவது இப்படி வந்து வளைஞ்சு போகிற மாதிரி குடம் மாதிரி இருக்கிற பாத்திரத்தில் தட்டினீங்கன்னா வெளியில் வராது. ஓப்பன் பாத்திரம், இப்போ கடாய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் தட்டினீங்கன்னா தான் பிரித்தா தனியாக வரும், அது இல்லைன்னா தனியாக வராது. இதெல்லாம் வந்து பொதுவாக அந்த யூடியூப்பில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து ஒரு ஐடியா பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுட்டு இதை பிரித்து எடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், அந்த மேலெல்லாம் ஒரு ஷேப் கொண்டு வந்துருங்க. ஏன்னா கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் மெதுவாக ஒரு கத்தியில் கட் பண்ணி ஷேப் கொண்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, உள்ள இந்த பா இது இருக்கு இல்லையா, நமக்கு அந்த பாத்திரத்துக்கு உள் பக்கத்தில் ஓம் ஸ்டீம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு பேனால கூட எழுதிக்கலாம். இந்த மார்க்கர் பேனாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மார்க்கர் பேனா கூட வாங்கி ஓம் போடுங்க. ஓம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். அந்த ஓமை போட்டுட்டு ஸ்டீ இம், இப்போ இந்த கடைக்கு எல்லாம் போட்டுருப்பாங்க தெரியுமா, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மார்க்கெட்டு, அது மாதிரி அந்த ஸ்டீ போடுங்க. போட்டுட்டு பக்கத்துலேயே இம்மு போடுங்க. இப்போ தாம்பரம் அப்படின்றோம் இல்லையா, அந்த இம் அந்த இம் போட்டுங்க. இவ்வளோதான் ஓம் ஸ்டீம். இந்த வார்த்தையை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், சாமிகிட்ட வச்சு ஒரு சாமிகிட்ட வச்சு ஒரு பூஜையை பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு வெத்தலைப்பாக்கு பழம் ஊதுத்தி கற்பூரம்லாம் இதில் வச்சு கொண்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. வேற ஒன்றும் வேணாம். அந்த கூடையோட திரும்பி வீட்டுக்கு வந்து வச்சுங்க. அட்சய இது என்னைக்கு செய்யணுங்கிறதா முக்கியம். அதாவது வரக்கூடிய ஒன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் மே மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு அஷ்டமி. அஷ்டமி பூஜை கஷ்ட நிவர்த்தி நான் அடிக்கடி சொல்லுவேன். அன்னைக்கு வந்து செய்யுங்க. அன்னைக்கு குரு பெயர்ச்சியும் கூட நினைக்கிறேன். அன்னைக்கு தான் இதை உருவாக்கணும். நீங்கள் செய்யறது காய வச்சு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகிடும். தயார் பண்ணிங்க. இதை பயன்படுத்துறது என்னைக்கு பயன்படுத்தணும், அட்சய திதி அன்னைக்கு பயன்படுத்தணும். இந்த கூடையை என்ன பண்ணுங்க, வீட்டில் அந்த கூடையை தயாராக வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு கோலம் போட்டுக்குங்க. அந்த கோலத்து மேலே அந்த கூடையை வச்சுக்கோங்க. நல்ல சில்லறை நிறைய மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின் நிறைய இருக்கணும். பூஜைக்கு தேவையான விஷயம்லாம் விளக்கெல்லாம் ஏற்றிங்க சாமி முன்னாடி அட்சய திதிக்கு. நீங்கள் போய் நகை வாங்குற விஷயம்லாம் பார்த்துங்க. ஆனால் நகைக்கும் அட்சய திதிக்கும் பெரிய தொடர்புகள் இல்லை. இதை பற்றி பல கதைகள் ஒரிஜினலாக நான் கதையெல்லாம் பேசியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் அட்சய திதிக்கு என்ன விஷயம், எதை வாங்கினால் சிறப்பு, என்ன மாதிரி பண்ணால் அட்சய திதியில் நம்ம வளருவோம், நம்ம பணக்கார ஆகிறதுக்கு அட்சய திதிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தது சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அட்சய திதிக்கு நகை வாங்கினா நகை சேருன்னு சொல்லிட்டு கடன் வாங்கி நகை வாங்குவாங்க. அந்த கடனை வாங்கி நகையை வாங்கி அதனால் எந்த பெரும் பலனையும் கொடுக்காது. இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நமக்கு இந்த அட்சய கூடைக்கு வந்துடுவோம். நமக்கு இப்போ இதுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நான் சொல்கிறது சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இந்த பூஜை பண்ணணும். இந்த கூடையை வச்சுக்கின்னு, அட்சய கூடையை வச்சுக்கிட்டு நிறைய சில்லறை வச்சுங்க. சில்லறை என்ன பண்ணுங்க, இந்த கூடையில் இப்படி தூக்கி அப்படி கொட்டுங்க. கொட்டினா தல சல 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 சலன்னு அந்த கூடையில் விழணும் அந்த காசு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தங்கம் இருந்தால், அது ஒரு ஏதோ நம்ம கடவுள் என்ன கொடுத்துருக்குறானோ, சின்னதாக கொடுத்தாலும் சரி பெருசாக கொடுத்தாலும் சரி, அந்த கூடையில் வச்சுக்கிங்க. அந்த தங்கத்தை அதுக்கு முன்னாடி அலம்பிடுங்க. சுத்தமான தண்ணியில் அலம்பிட்டு நகையை பன்னீரில் அலம்பிட்டு தொடச்சிட்டு அதில் வச்சுடுங்க. நம்மக்கிட்ட ரூபாக்கள் பணங்கள் இருந்தால் அந்த பணத்தையும் அதில் வைங்க. இதெல்லாம் அதில் வச்சுக்கலாம். ஏடிஎம் கார்டு இருந்தாலும் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாமே பணம்லாம் இப்படி தானே மாறிடுச்சு. அதனால் இதை இப்படி வச்சுடுங்க. இதெல்லாம் எதெல்லாம் வைக்கிறீங்களோ அதெல்லாம் உடனே அதுலேருந்து எடுக்க முடியாது. நான் செல்ஃபோனை கூட வைன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே செல்ஃபோனுக்குள்ளே தான் இருக்கிறோம் நம்ம, பணம் பரிவர்த்தனைலாம். ஆனால் நீங்கள் உடனே அதை எடுத்துருவீங்க. நம்ம பூஜையில் கொஞ்ச நேரமாவது பூஜையில் இருக்கணும் அங்கே. அதனால் இந்த கா இதெல்லாம் வச்சுக்கிங்க. வச்சுட்டு இதே நம்ம நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோம், அதுக்கு ஒரு அக்கௌண்ட்ஸ் புக் வச்சுருக்குறோம் நாங்கள் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் புக்கையும் அதிலேயே வைக்கலாம், அந்த அட்சய கூடையிலேயே வைக்கலாம். அது நம்மளுடைய தொழிலுக்கு எது சிறப்பு அப்படின்னு இருக்குதோ அதை வைக்கலாம். அதை கூட அந்த கூடையாண்டையே கூட வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பத்தலைன்னா இலை போட்டு பக்கத்துலேயும் வச்சுக்கலாம். இந்த ஆயுத ஆயுத பூஜை கும்பிட்றாங்களா அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை முதல்ல குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கின்னு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பணம் பொருளுன்னா குபேரனும் லக்ஷ்மியும் தான் ஞாபகத்தில் வருவாங்க. அதனால் அவங்களே கும்பிட்டுக்கலாம். அதெல்லாம் தாண்டி உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரி யாருன்னா அதாவது லக்ஷ்மியும் குபேரனும் அல்ல. அவங்கெல்லாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களையும் தாண்டி உலகத்திலேயே ஒரு பெரிய கோடீஸ்வரி யாருன்னா இந்திராணி. அவங்க தான் மிகப்பெரிய கோடீஸ்வரி. ஏன்னா உலகத்தில் உள்ள, அதாவது தேவலோகத்தில் உள்ள எல்லா அதிசய பொருட்களும் இந்திரன் கிட்ட தான் இருக்கும். வேற யார்கிட்டயும் இருக்காது. சிவன் கிட்ட இருக்குதானா இருக்காது, பெருமாள் கிட்டலாம் இருக்காது. அதிசயமான அத்தனையும் விருட்சம்னு சொல்லுவாங்க. எதை கேட்டாலும் கொடுக்குற விருட்சம் இந்திரன் கிட்ட தான் இருக்குது. இந்திரன் கிட்ட இருந்தால் யாருக்கு சொந்தம்? இந்திராணிக்கு தான் சொந்தம். உலகத்தில் உள்ள அத்தனை சுகபோகங்களும் இந்திரனிடம் இருக்கும். இந்திரனுடைய மனைவி இந்திராணி தான் உலகத்திலேயே கோடீஸ்வரி. அதனால தான் இந்திராணி வழிபாடுங்கிறது அக்காலத்துல இருந்து உண்டு. அப்புறம் அப்புறம் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டதோ லக்ஷ்மி குபேரன் நம்ம வந்துட்டோம். ஆனால் லக்ஷ்மி குபேரர்களும் பணத்துக்கு அதிதேவதைகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ரெண்டு பேருமே ஐஸ்வரேஸ்வரர், சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி தான் இவங்கெல்லாம் பணக்காரானாங்க. ஆனால் இந்திராணி அப்படி கிடையாது. நேரடியாகவே வந்து இந்திரனுடைய சபையில் இந்திராணியாக இருக்கக்கூடிய கிட்ட பணம் அதிகம். இந்திராணியும் மனசில் வச்சுக்கிங்க. அதை பற்றி பின்னாடி கதை சொல்லியிருக்கேன், அடுத்ததில் பார்ப்போம். வச்சு ஒரு நல்ல நைவேத்தியம் பண்ணிக்கிங்க. ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி பண்ணிங்க. சக்கரை பொங்கல் நான் பல தடவை சொல்லிட்டேன். சக்கரை பொங்கலில் நீங்கள் பருப்பு போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சால் அதுக்கு பேர் படையல்னு பேர், பிரசாதம் அல்ல. அதாவது பருப்பை போட்டுட்டோம் அப்படின்னா சில பேர் அதை ஏதோ அதுக்கு ஏதோ என்ன பருப்பு அது ஏதோ ஒரு பருப்பை போடுவாங்க. அந்த மாதிரி பருப்பு போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சால் அதுக்கு பேர் படையல். பருப்பு இல்லாமல் வெல்லம், அப்புறம் அந்த பச்சரிசி, ஏலக்காய், முந்திரி இதெல்லாம் போட்டால் பிரசாதம்னு பேர். அதனால் நீங்கள் பிரசாதம் பண்ணிங்க. படையலுக்கும் பிரசாதத்துக்கும் உண்டான வித்தியாசம் என்னென்னா, பிரசாதம் அப்படிங்கிறது சாமிக்கு பிடிச்சது, படையலுங்கிறது என்கிட்ட இருக்கிறத உனக்கு தரேன்னு சொல்கிறது. இவ்வளோதான் விஷயம். இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா எனக்கு என்ன பிடிக்குமோ செஞ்சால் அது ஒரு ரகம்.
உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுத்தா அதுவும் ஒரு ரகம்தான். ஆனால் பிடித்ததை செய்யும்போது பலன் அதிகம். இவ்வளோதான் விஷயம். அதனால் சக்கரை பொங்கல் செய்ய முடியுதுன்னா இப்படி செஞ்சு வைங்க. இல்லை இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் வசதி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எதை வச்சுருந்தாலும் பழைய பழைய சாம்பார் இருந்தாலும் வைக்கலாம், சாமி ஏற்றுக்கும், அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. வச்சு ஒரு பிரசாதம் பண்ணி ஒரு நைவேத்தியம் பண்ணி நல்லா வேண்டிக்கிங்க. கொஞ்சம் பூ, மல்லிப்பூவோ நல்லா வாசனை பூ இருந்தால் அதையும் அந்த அந்த அட்சய கூடையில் போடுங்க. நல்லா தூரம் இருந்து இப்படி போட்டிங்கன்னா பல பலன்னு விழணும், பூவாக இருக்கணும். வச்சு ஊதுவத்திலாம் காட்டி நல்லா வேண்டுங்க. எல்லா அதாவது மந்திரம் சொல்லி தான் இறைவனை வழிபாடு செய்யணுங்கிறது இல்லை, நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன். அதெல்லாம் சொல்லி செஞ்சால் நல்லது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெறுமனே கும்பிட்டா பலன் கம்மி நினைக்காதீங்க. எல்லா பாஷையும் அறிந்தவர் தான் இறைவன். உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அப்படியே வேண்டி கடன்லாம் போயிடணும், இதில் வச்சு எடுக்கிற பணம் வளரணும், எனக்கு சீக்கிரம் பிரச்சனை தீரணும், என்னுடைய தொழில் வளரணும், இல்லை குடும்பம் நல்லா, எதையோ உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ நல்ல விஷயங்களெல்லாம் வேண்டிக்கலாம். வேண்டிட்டு அன்னைக்கு நைட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சாமியை. அந்த அந்த கூட அட்சய கூடையோட அப்படியே விட்டுடுங்க. நைட்டோட நைட்டாக அதை தூக்கிட்டு போயிடுவான்னு நினைக்காதீங்க. விட்டுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு கற்பூரம் காட்டி கலைச்சிட்டு அதுலேருந்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துங்க. மீதி இந்த கூடையை எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்கிங்க. எது இது இவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த பொருளாக இருந்தாலும் அதில் வச்சு எடுங்க. ஏதாவது ஒரு பணம் கொடுக்கணுன்னா வச்சு கொடுங்க, நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு கடனை வாங்கிட்டீங்கன்னா கூட கொண்டாந்து வச்சு எப்போ அந்த கடன் சீக்கிரம் அடைஞ்சிடணும்னு சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக பயன்படுத்துறீங்களோ பயன்படுத்துங்க. இந்த மாதிரி இதுக்கு பேர் அட்சய கூடைன்னு பேர். இது வரைக்கும் இந்த யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. நம்ம தான் முதல் முதலாக சொல்கிறோம். இதுக்கப்புறம் நிறைய வீடியோ வந்துடும், நம்மளை பார்த்து பார்த்து பேசிடுவாங்க. இருக்கட்டும், எப்படியோ எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதான். இது செய்யக்கூடிய நாள், இந்த கூடையை உருவாக்கக்கூடிய நாள் எது அப்படின்னா வரக்கூடிய ஒன்றாம் தேதி அஞ்சாவது மாதம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அன்னைக்கு தான் இதை உருவாக்கணும். இது காயறதுக்கு நாலு அஞ்சு நாள் பிடிக்கும். நிழலில் காய வைங்க. காஞ்சி முடிஞ்ச உடனே இதை வச்சு ஒரு அர்ச்சனைக்கு எந்த கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அட்சய தீதி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் இதை வச்சு பூஜை பண்ணுங்க. இந்த அட்சய கூடை உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் அனுகிரகத்தையும் தொழில் வளத்தையும் கடனையும் நிவர்த்தி செய்து மங்களத்தை உருவாக்கும். இந்த அட்சய கூடையை செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.